படுமழையில் இப்படியான வினாக்கள்லாம் வருமா? சில வேளை இப்படியான கேள்விகள் வந்தால் நாங்கள் எப்படி விடையளிப்பது? அந்த நேரம் போய் நாங்கள் உட்கார்ந்து தடுமாறிக்கிட்டு இருக்க தேவையில்ல. இப்பயே நாங்கள் எல்லா பகுதிகளையும் தெளிவாக புதுசாக, அதாவது இப்படியான வினாக்கள் வந்தால் எப்படி விடையளிப்பது போன்ற விடயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த நேரம் விடையளிக்கிறதுக்கு. ஆகவே இன்று அதாவது உங்களுக்கு நான் பல்வேறுபட்ட காணொலிகள் படுமழை தொடர்பாக பகிர்ந்திருக்கிறேன். இருந்தும் இன்னைக்கு என்னன்னு கேட்டால் புதுசாக அதாவது இப்படியான வினாக்களும் சில வேளைகளில் வரலாம், வந்தால் நம்ம பிள்ளைகள் எப்படி போய் இலகுவாக விடையளிப்பது போன்ற விடயங்களை பற்றி தான் பேச இருக்கிறேன் பிள்ளைகள். ஆகவே இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் சகபாடிகளுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாருங்கள் பிள்ளைகளை, நாங்கள் அந்த வினாக்கள் எப்படிப்பட்டவை, அந்த வினாக்களுக்கு நாங்கள் எவ்வாறு விடையளிப்பது போன்ற விடயங்கள் பற்றி பார்ப்போம். பொதுவாக நாங்கள் எல்லா வினாக்களையும் நாங்கள் படிச்சிருப்போம். ஆனால் இப்படியான வினாக்களை நாங்கள் தொட்டிருப்போமா? நீங்கள் தொட்டிருந்தால் பரவாயில்லை, மீண்டும் ஒரு முறை பார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது பாடலில் புலப்படும் சங்ககால பண்பாட்டு அம்சங்கள் பற்றி கருத்துரைக்குக அப்படின்னு ஒரு வினா வருதுன்னு வச்சுக்குவோம். அதாவது பாடலில் புலப்படும் சங்ககால பண்பாட்டு அம்சங்கள் பற்றி கருத்துரைக்குக அப்படின்னு ஒரு வினா வருது. இதுக்கு நாங்கள் எப்படி விடை எழுத போகிறோம்? அதாவது இந்த பாடலில் சங்க காலத்தினுடைய பண்பாட்டு அம்சங்கள் பற்றி கேட்குறாங்க. இப்படி பண்பாட்டு அம்சங்கள் பற்றி கேட்கின்ற பொழுது அந்த காலத்தினுடைய பண்பாட்டு அம்சங்களை பற்றி எழுதணும். அதாவது செய்யுளை அடிப்படையாக கொண்டு தான் எழுதணும். பாருங்க, இங்க அதாவது விடை குறிப்பில் மிக முக்கியமான விடை குறிப்புகள் இந்த விடை குறிப்புகளை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. பந்தி அமைப்புல தான் நீங்கள் எழுதணும். சார், இந்த பாடலில் புலப்படும் சங்ககால பண்பாட்டு அம்சங்கள் பற்றி கருத்துரைக்குக, இதுதானே வினா. இந்த வினாவுக்கு எவ்வாறான விடை குறிப்புகளை நாங்கள் சேர்த்து பந்தி அமைப்பில் எழுதணும்னு பார்க்கணும். வினை நிமித்தம் தலைவியை தலைவன் பிரிந்து செல்கின்றமை. அதாவது சங்க காலத்தினுடைய பண்பாட்டு அம்சங்கள்ல மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு அம்சம் தான் என்னன்னு கேட்டா வினை. அதாவது ஒரு தொழிலை செய்வதற்காக, செயலை செய்வதற்காக வினை நிமித்தம், வினை காரணமாக தலைவியை தலைவன் என்ன செய்வான்? பிரிந்து செல்கின்றான். இந்த பாடலிலும் என்ன செய்கின்றான் தலைவன்? தலைவியை வினை நிமித்தம் பிரிந்து செல்கின்றான். இது ஒரு பண்பாட்டு அம்சமாக காணப்படுகிறது. அடுத்து போக்குவரத்துக்காக சங்க காலத்தில் பயன்படுத்தப்படுகின்ற அந்த விடயத்தை நாங்கள் என்ன செய்யணும்? சங்க காலத்தினுடைய பண்பாட்டு அம்சங்கள் என்ற அந்த வினா வருகின்ற பொழுது இந்த விடயத்தை கட்டாயமாக கொடுக்க வேண்டும். எது? அதாவது பண்பாட்டு அம்சங்களில் போக்குவரத்துக்காக என்னத்தை பயன்படுத்துகிறார்கள்? இங்கே தேரினை பயன்படுத்துகிறார்கள். போக்குவரத்துக்காக தேரினை பயன்படுத்துகிறார்கள். அடுத்து பாருங்க, இந்த தேரை செலுத்துவது யார்? பாகன். தேரை செலுத்துவதில் இந்த பாகன் எப்படிப்பட்டவனாக காணப்படுகின்றான்? அதாவது திறன் மிக்கவனாக காணப்படுகின்றான். அதாவது விரைந்து செல்லக்கூடிய தேரை ஓட்டக்கூடியவனாக காணப்படுகின்றான் இங்கே பாகன். ஆகவே பண்பாட்டு அம்சங்கள் என்ற ஒரு வினா வருகின்ற பொழுது இந்த தேரை செலுத்துவதில் திறன்மிக்க பாகன் என்ற விடயத்தையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் பிள்ளைகள்? அதாவது இந்த குறிப்பை இட்டு பந்தி அமைப்பில் எழுத வேண்டும். அடுத்து பாருங்க, வினை நிமித்தம் சென்ற தலைவனின் வருகையை தலைவியானவள் தவிப்போடு என்ன செய்கின்றாள்? எதிர்பார்த்து காத்திருத்தல். அதாவது இங்கே வினை நிமித்தம், அதாவது தொழிலுக்காக வினைக்காக சென்ற தலைவனுடைய வருகை என்ன செய்கின்றார் தலைவி இங்கே என்ன செய்கின்றாள், அதாவது எதிர்பார்த்து காத்திருக்கின்றாள். இந்த விடயம் சங்க காலத்தினுடைய பண்பாட்டு கூறுகள் என்று படிக்கின்ற பொழுது நாங்கள் படித்திருப்போம். ஆகவே இந்த செய்யுளிலிருந்து இந்த வினா கேட்கப்படலாம். சில வேளைகளில் படுமலை சில வேளையில் வந்தால் நாங்கள் படித்திருப்போம். அநேகமான அதாவது வினாக்களுக்கு நாங்கள் விடை எழுதியிருப்போம் படுமலை தொடர்பாக. இருந்தும் இவ்வாறான வினாக்கள் வந்தால் நாங்கள் என்ன செய்வது? அதாவது சங்க காலத்தினுடைய பண்பாட்டு அம்சங்கள் பற்றி எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு என்ன செய்யணும்? இந்த விடையை நாங்கள் எழுதக்கூடிய வகையில் காணப்படணும். அதாவது வினை நிமித்தம் தலைவியை தலைவன் பிரிந்து செல்கின்றமை, போக்குவரத்துக்காக என்னத்தை தேரினை பயன்படுத்துறது, அடுத்து தேரை செலுத்துவதில் திறன்மிக்க பாகன் காணப்படுகின்றான். வினை நிமித்தம் பிரிந்து சென்ற தலைவன், அதாவது சென்ற தலைவனின் வருகையை தலைவியானவள் என்ன செய்கின்றாள், எதிர்பார்த்திருத்தல் போன்ற விடயங்களை நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த வினாவுக்காக நீங்கள் இந்த விடை குறிப்புகளை பயன்படுத்தி பந்தி அமைப்பில் எழுத வேண்டும் பிள்ளைகள். அப்படி எழுதினீர்கள் என்றால் உங்களுக்கு இம்மாதிரியான வினாக்கள் நாங்கள் எதிர்பார்த்திருப்போம். அதாவது சங்க காலத்தினுடைய அகத்திணை பாடல் பண்புகள், இல்லாட்டி தலைவனுடைய கூற்று, தலைவன் தேர்ப்பாகனுக்கு சொல்லியது, இதெல்லாம் பழக்கப்பட்ட வினா, எங்களுக்கு நாங்கள் பழக்கப்பட்ட வினா. இருந்தும் என்ன, அதாவது இப்படியான வினாக்கள் வரலாம். அப்படி வந்துவிட்டால் நாங்கள் என்ன செய்வோம்? இந்த படிச்சிருக்கமான சில வேலைகளில் சில வேலை படிச்சிருப்போம், சில வேலை படிக்காமல் எத்தனையோ பேர் இருந்திருக்கலாம். ஆகவே இந்த மாதிரியான விடயங்களில் நாங்கள் என்ன செய்யணும், கருதி இதை மிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரியான விடயங்களும் என்ன செய்யணும்னு கேட்டால் நாங்கள் படிச்சுக்கிட்டு போயிடணும். அப்போ எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி அந்த நேரம் போயிட்டு பெரிய எங்களுக்கு ஒரு சிக்கலாக இருக்கும். ஐயோ இப்படியான ஒரு விஷயத்தை நாங்கள் படிக்கலையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே எங்களுக்கு இருக்கக்கூடாது. ஆகவே தான் படுமலையிலிருந்து இப்படியான வினாக்களும் வரலாம். நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காணொலியை என்ன செய்யுங்கள், திரும்ப திரும்ப பாருங்கள். இந்த காணொலியை பார்த்து, அதாவது இந்த காணொலி உங்களுடைய நீங்கள் பார்ப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்கள், சகபாடிகள் எல்லோருக்கும் பகிருங்கள். இதில் உள்ள குறிப்புகளை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்படியான வினாக்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்கள், விடைகளை எழுதி பழகுங்கள். அடுத்து தொடர்ச்சியாக நான் தொடர்ந்து சொல்லுகின்றேன் பிள்ளைகள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த தளத்தை யாவும் tamil உங்களுடைய தளம், அதனை சப்ஸ்கிரைப் செய்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நாங்கள் அடுத்த வினாவுக்கு செல்வோம். அடுத்து பாருங்க, இந்த வினா ஒரு வித்தியாசமான வினாவாக தான் இருக்கு. எப்படின்னு கேட்டா, அதாவது சங்ககால புவியியல் சூழல் விவரிக்கப்படுமாற்றினை விளக்குக. இப்படி ஒரு வினா வருது. சங்ககால புவியியல் சூழல் பற்றி இல்லாட்டி புவியியல் சூழல் விவரிக்கப்படுமாற்றினை பற்றி விளக்குக. இதுல படுமலையில அந்த சங்க காலத்தினுடைய புவியியல் சூழல் எவ்வாறு விவரிக்கப்பட்டிருக்கிறது, இப்படி ஒரு வினா வருகின்ற பொழுது அந்த வினாவுக்கு நான் சொல்லுகின்ற இந்த குறிப்புகளை வைத்து என்ன செய்ய வேண்டும், பந்தி அமைப்பில் விடை எழுத வேண்டும். அந்த குறிப்புகள், அதாவது விடை குறிப்பை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்க. மலர்கள், காந்தல், அலரி, இந்த விடயங்கள்லாம் இல்ல, காந்தல் மலர்கள்லாம் கொட்டி கிடக்குது படிச்சோம் தானே நாங்கள் படுமலையில். மீண்டும் அந்த விடயத்தை நான் சொல்ல முற்படவில்லை. ஏகப்பட்ட அநேகமான காணொலிகள் இங்கே பகிரப்பட்டிருக்கிறது யாவும் தமிழில், நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இங்கே என்னன்னு கேட்டால் சங்க காலத்தினுடைய சங்ககால புவியியல் சூழல் விவரிக்கப்படும் ஆற்றினை இந்த படுமலை செய்யுளை ஆதாரமாக கொண்டு என்ன எழுத சொல்றாங்க. சரி, மலர்கள் பற்றி பார்த்தோம்னா காந்தல், அலரி போன்ற மலர்கள் அப்படியே என்ன செய்கின்றது, அங்கே கொட்டி கிடக்கின்றது. இந்த விடயம் இந்த பாடலிலே காணப்படுகின்றது. அடுத்து விலங்குகள், மான், குதிரை போன்ற விலங்கினங்கள் இங்கே இந்த செயலில் அதாவது பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த விடயங்கள் இங்கே காணப்படுகின்றது. அடுத்து செல்லும் வழி பற்றிய குறிப்பு, கவின் பெற்ற தன்பத பெருவழி என்ற அடியினூடாக அதாவது செல்லுகின்ற வழி பற்றிய குறிப்பு இங்கே காணப்படுகின்றது. புவியியல் சூழல் பற்றி தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது சங்க காலத்தினுடைய புவியியல் சூழல் படுமலை பாடலை அடிப்படையாக கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறோம். சரியா? அதாவது செல்லும் வழி பற்றிய குறிப்பு இங்கே அப்படின்னு சொல்லையில அதற்கு உதாரணமாக கவின் பெற்ற தன்பத பெருவழி என்ற அடியினை அடிப்படையாக கொண்டு நீங்கள் பந்தி அமைப்பில் அந்த விடையை எழுத வேண்டும். அடுத்து விலங்குகளின் மகிழ்வான வாழ்க்கை. ஆண்மான் என்ன செய்கின்றது, பெண்மானோடு அங்கே சுனை நீரிலே என்ன செய்கின்றது, அங்கே சுனை நீர் அருந்தி கொண்டிருக்கின்றது. அதை பார்க்கின்றான் தலைவன். அதாவது விலங்குகளின் மகிழ்வான வாழ்க்கை. திரிமறுப்பு இரலை தெல்லறல் பருகி காமர் துணையோடு ஏமுற வதிய என்ற அடியை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இதற்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது சங்க காலத்தினுடைய புவியியல் சூழல் விவரிக்கப்படும் மாட்டினை விளக்குக என்ற விடயத்தை பார்த்து கொண்டிருக்கணும். அதற்கான விடை குறிப்புகளை நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். அதாவது விலங்குகளின் மகிழ்வான வாழ்க்கை என்று குறிப்பிடுகின்ற பொழுது நீங்கள் அதற்கு பொருத்தமான மேற்கோள் அடியை நீங்கள் உதாரணமாக காட்டி எழுத வேண்டும். திரிமறுப்பு இரலை தெல்லறல் பருகி காமர் துணையோடு ஏமுறவதிய என்ற அடியை நீங்கள் உதாரணமாக காட்டி இந்த வினாவுக்கு விடை குறிப்பை பந்தி அமைப்பில் எழுத வேண்டும். அடுத்து வாத்தியம் பற்றிய குறிப்பு. இங்கே புவியியல் சூழல் என்று குறிப்பிடுகின்ற பொழுது அங்கே வாத்திய சூழல் பற்றி இங்கே குறிப்பிடப்படுகின்றது. சிறு பள்ளியத்தின் கரங்க, சிறு பள்ளியத்தின் கலங்க எனும் அந்த ஓமையினூடாக அந்த விடயம் இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றது. அந்த சித்தரிப்பை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் பிள்ளைகள், இந்த வினாவுக்கு சங்ககால புவியியல் சூழல் விவரிக்கப்படும் ஆற்றினை விளக்குக என்ற ஒரு வினா வருகின்ற பொழுது அந்த வினாவுக்கு நீங்கள் பயப்படாமல் இந்த குறிப்புகளை இட்டு பந்தி அமைப்பில் விடைகளை எழுத முடியும். அதாவது மலர்கள் பற்றி குறிப்பிட வேண்டும். அதாவது அந்த புவியியல் சூழலில் மலர்கள் காணப்படுகின்றன. காந்தல், அலரி போன்ற மலர்கள் காணப்படுகின்றன. விலங்குகள் மான், குதிரை போன்ற விலங்குகள் காணப்படுகின்றன. செல்லும் வழி பற்றிய குறிப்பு இங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றது. கவின் பெற்ற தன்பத பெருவழி என்று அங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. அடுத்து விலங்குகளின் மகிழ்வான வாழ்க்கை பற்றி குறிப்பிடப்படுகின்ற பொழுது நீங்கள் மேற்கோளாக திரிமறுப்பு இரலை தெல்லறல் பருகி காமர் துணையோடு ஏமுறவதிய என்ற அடியினை மேற்கோளாக உதாரணமாக காட்டி நீங்கள் எடுத்துக்காட்டாக காட்டி அந்த விடை குறிப்பினை எழுத வேண்டும். அடுத்து வாத்தியம் பற்றிய குறிப்பு இங்கே காணப்படுகின்றது. சிறு பள்ளியத்தின் கரங்க எனும் உவமை சித்தரிப்பு இங்கே காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் பார்த்த வினா அதற்கான விடை குறிப்பு தான் இது. நாங்கள் பார்த்த வினா எது? சங்ககால புவியியல் சூழல் விவரிக்கப்படும் ஆற்றினை விளக்குக என்ற ஒரு வினா வந்தால், படுமலையிலிருந்து அப்படி ஒரு வினா வந்தால், சில வேளைகளில் வரலாம். அப்படி வந்தால் இந்த விடை குறிப்பினை நீங்கள் இட்டு தெளிவாக பந்தி அமைப்பில் உங்களுடைய விடைகளை எழுதினால் உங்களுக்கு அதிகமான புள்ளிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும் பிள்ளைகளே.
சரி, நாங்கள் இப்பொழுது யாவும் தமிழோடு இணைந்திருக்கின்றீர்கள். நீங்கள் உங்களுடைய சகபாடிகள் நண்பர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நாங்கள் அடுத்த வினாவுக்கு செல்வோம். சரி, அடுத்த வினா தலைவனின் இயல்புகளை எடுத்துக்காட்டுக. பொதுவாகவே இந்த செய்யுள் வருகின்ற பொழுது, அதாவது தலைவியினுடைய இயல்புகளை இங்கு மாமை நிறத்தவள், அதாவது நம்மிடம் விருப்பமுடையவள், கொள்கை உடையவள், சிறந்த கொள்கை உடையவள் போன்ற விடயங்களை நாங்கள் பற்றி பார்த்தோம். அதாவது கடந்த காணொலியில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். படுமலை தொடர்பான காணொலி பகிர்ந்திருக்கின்றேன். அந்த காணொலியில் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்று தலைவனுடைய இயல்புகளை குறிப்பிடுக என்று ஒரு வினா வருகின்ற பொழுது இந்த வினாவுக்கு எவ்வாறு நாங்கள் விடை எழுதுவது போன்ற விடயத்தை நாங்கள் பார்ப்போம் பிள்ளைகள். அதாவது இதற்கு எவ்வாறு விடை குறிப்பை நாங்கள் இட்டு எழுதுவது பந்தி அமைப்பில். அதாவது தலைவனுடைய இயல்புகள் என்று சொல்லுகின்ற பொழுது நீங்கள் தலைவி மீது தூய காதல் கொண்டவனாக காணப்படுகின்றான். அதாவது வினை முடித்து, வினை நிமித்தம் பிரிந்து சென்ற தலைவன் வினை முடித்து வருகின்றான். வருகின்ற பொழுது தேர் பாகனிடம் அடுத்தடுத்து சொல்லுகின்றான், தேரை விரைவாக ஓட்டு ஓட்டு என்று சொல்லுகின்றான். ஆகவே தலைவி மீது மிகுந்த விருப்பம், காதல் உடையவனாக காணப்படுகின்றான், காதல் கொண்டவனாக இங்கே தலைவன் காணப்படுகின்றான். அவனுடைய இயல்பு இங்கே சுட்டிக்காட்டப்படுகிறது. அடுத்து விரைந்து சென்று தலைவியை அடைந்து விட வேண்டும் என்ற வேட்கை கொண்டவனாக சித்தரிக்கப்படுகின்றான். தலைவனுடைய இயல்பு எவ்வாறு காணப்படுகின்றது? விரைந்து சென்று அந்த தேர் போகாதது போலவே இவனுக்கு காணப்படுகின்றது. விரைந்துதான் தேர் செல்கின்றது. அந்த வேகமாக செல்லக்கூடிய குதிரை அல்லவா, அந்த குதிரை வேகமாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. இருந்தும் இவனுக்கு செல்லாதது போல தோன்றுகின்றது. தலைவி மேல் தலைவன் அதீத காதல் கொண்டவனாக காணப்படுகின்றான். அவனுடைய அன்பின் வெளிப்பாடு இங்கே புலப்படுத்தப்படுகின்றது. விரைந்து தேரை செலுத்துக, விரைந்து தேரை செலுத்துக, வேகமாக சென்று அவளை நான் காண வேண்டும் என்ற அந்த விடயத்தை குறிப்பிடுவதன் ஊடாக தலைவனுடைய இயல்பு இங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது விரைந்து சென்று தலைவியை காண வேண்டும் என்ற வேட்கை உடையவனாக காணப்படுகின்றான் இங்கே தலைவன். அடுத்து இயற்கையை தனது மன உணர்வோடு பொருந்தி நோக்கும் இயல்புடையவனாக காணப்படுகின்றான். இயற்கையில் காணப்படுகின்ற மலர்கள் எல்லாம் கொட்டி கிடக்கின்றது. அங்கே சுனை நீரில் ஆண் மான் என்ன செய்கின்றது? பெண்மானோடு நீர் அருந்தி அங்கே நீர் அருந்துகின்ற காட்சியை பார்க்கின்றான். இவனுக்கு பல்வேறுபட்ட எண்ணங்கள் தோன்றுகின்றது தலைவியை பற்றி. அந்த காட்சியெல்லாம் பார்க்கின்ற பொழுது தலைவியை விரைந்து சென்று காண வேண்டும், அவளை விரைந்து சென்று அவளை பார்க்க வேண்டும், கடந்த கால நினைவுகள் எல்லாம் இவனுக்கு வந்து போகின்றது. ஆகவே இங்கே தலைவனுடைய இயல்பாக காணப்படுகின்றது இயற்கையை தனது மன உணர்வோடு பொருந்தி நோக்கும் இயல்புடையவனாக தலைவன் இங்கே சித்தரிக்கப்படுகின்றான், காணப்படுகின்றான். இதுதான் தலைவனுடைய இயல்பாக காணப்படுகின்றது. அடுத்து தலைவியின் மனநிலையை உணரும் பாங்குடையவன். என்னை எதிர்பார்த்து கொண்டிருப்பாள், நான் வினை நிமித்தம் அவளை பிரிந்து வந்தேன், இப்பொழுது கார்காலம் வந்துவிட்டது, மீண்டு வருவேன் என்று சொல்லிவிட்டு வந்தேன், இப்பொழுது செல்கின்றேன், இந்நேரம் அவளை எனக்காக எதிர்பார்த்து காத்திருப்பாள், என்னை எதிர்பார்த்து கொண்டிருப்பார், கால்காரம் வந்துவிட்டது, நான் இப்பொழுது அவளை சென்று காண வருகின்றேன் என்ற அந்த விருப்பம் அவளிடம் மேலோங்கி இருக்கும் என்ற அந்த விடயத்தை கொண்டவனாக காணப்படுகின்றான் தலைவன். இங்கே தலைவியின் மனநிலையை உணரும் பாங்குடையவனாக காணப்படுகின்றான். அதாவது தலைவி இந்நேரம் என்னிடம் மிகுந்த விருப்பமுடையவளாக காணப்படுகின்றாள், மிகுந்த கொள்கை உடையவள். ஆகவே அவள் இந்நேரம் என்னை எதிர்பார்த்து கொண்டிருப்பாள், எனக்காக அங்கே எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பாள். அதாவது என்ன செய்தேன், நான் வினை நிமித்தம் பிரிந்து செல்கின்றேன், மீண்டு வருவேன், கார்காலம் எப்பொழுது வருகின்றதோ அப்பொழுது உன்னை வந்து நான் பார்ப்பேன் என்று சொல்லிவிட்டு வந்தேனே, இப்பொழுது கார்காலம் வந்துவிட்டது, படுமலை அடைமழையாக காணப்படுகின்றது, இப்பொழுது நான் அவளை சென்று காண வேண்டும், இந்த நேரத்தில் அவள் எனக்காக வீற்றிருப்பாள், காத்திருப்பாள், எதிர்பார்த்து கொண்டிருப்பாள் என்ற அந்த எண்ணம் இவளிடம், யாரிடம், இந்த தலைவனிடம் தோன்றுகின்றது. ஆகவே தலைவியினுடைய அவள் மனதிலே என்ன இருக்கின்றது அந்த விடயத்தை அறிந்து கொள்ளக்கூடிய மனப்பாங்கை உடையவனாக இங்கே தலைவன் காணப்படுகின்றான். ஆகவே அடுத்து தனது மன கருத்தினை தேர்ப்பாகனிடம் தெளிவுற முன்வைக்கும் பண்பு மிக்கவனாக காணப்படுகின்றான். சும்மாவே போயிருக்கலாம் இல்லையா அவன்? அதாவது தேர் வருது, தேர் போய்கிட்டு இருக்கு, இப்போ தான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிட்டு பார்க்க போகிறோம் தலைவியே, வினை நிமித்தம் நான் பிரிந்து வந்தேன், கார்காலம் வந்துருச்சு, மீண்டு வர்றேன்னு சொல்லிட்டு போனேன், தேர் போய்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிட்டு அவளை என்ன செய்ய போகிறேன், மீட் பண்ண போகிறேன், பார்க்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சும்மாவே போயிருக்கலாம். இருந்தும் அவனுடைய எண்ணம் என்ன செய்கின்றது, ஐயோ தேர் இன்னும் வேகமாக போகலையே, போய்கொண்டு தான் இருக்கிறது, போகாதது போல தோன்றுகிறதே. ஆகவே என்ன செய்கின்றான், அப்படியே சத்தமில்லாமல் அவன் தேரிலே அமர்ந்தவாறு சென்றிருக்கலாம். இருந்தும் தன்னுடைய மனக்குறிப்பினை என்ன செய்கின்றான், தன்னுடைய விருப்பத்தை தலைவின் மேல் கொண்ட அந்த அன்பை அது எங்களுடைய தேர் பாகனிடம் என்ன செய்கின்றான், சொல்லுகின்றான், பாகனே தேரை விரைந்து செலுத்துவாயாக என்று சொல்லுகின்றான். இதன் மூலமாக அதாவது இவனுடைய இயல்பு வெளிப்படுகின்றது. தனது மன கருத்தினை தேர்ப்பாகனிடம் தெளிவுற முன்வைக்கும் பண்பு மிக்கவனாக காணப்படுகின்றான். எனது அன்புக்குரிய மாணவர்களை, இவ்வாறான ஒரு வினா வித்தியாசமாக இப்படியான வினாக்கள் வரக்கூடும் பிள்ளைகளை, வராமல் இருக்க சாத்தியமில்லை, இப்படியான வினாக்களும் வரக்கூடும் என்ற எதிர்பார்ப்போடு தான் நான் உங்களுக்கு இந்த மாதிரியான காணொலிகளை பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். நாங்கள் சாதாரணமாக தலைவனுடைய கூற்று, தேர்ப்பாகனுக்கு சொல்லியது, இல்லாவிட்டால் கார்காலத்துடைய வருகை எவ்வாறு சித்தரிக்கப்படுகிறது போன்ற விடயங்கள் எல்லாம் நாங்கள் படித்திருப்போம். அதாவது இதனை படித்து கரைத்து குடித்திருப்போம். இருந்தும் இந்த மாதிரியாக அதாவது நாங்கள் தொடாமல் இருக்கின்ற சில வினாக்கள் அங்கே வந்துவிட்டால் என்ன செய்வது பிள்ளைகளை, தவித்து கொண்டிருப்போம். சில வேளையில் பதற்றமாக இருக்கும், இப்படியான வினாக்களை நாங்கள் தொட்டுவிடவில்லை என்று. அதற்காகத்தான் என்னுடைய பிள்ளைகள் நம்பிக்கையோடு சென்று அங்கே அந்த பரீட்சை மண்டபத்தில் அமர்ந்து அங்கே வழங்கப்படுகின்ற tamil மொழி பாட வினாக்களுக்கு நான் இதை உங்களுக்காக பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆகவே இதனை கவனமாக கருத்தூன்றி படித்து அதாவது குறிப்புகளை எடுத்து வைத்துக்கொண்டு இன்னும் இருப்பது அதாவது இந்த அடைமழை வந்து எங்களுடைய படுமலை போன்ற செயல்கள் வர இருந்த படுமலை போன்ற செயல்களையும் நிறுத்திவிட்டது என்று நினைக்கின்றேன். எல்லாம் நன்மைக்கு எனது அன்பு மாணவர்களை. இந்த காலத்தில் நீங்கள் இந்த காலத்தையும் வீணடித்து விடாதீர்கள். இது உங்களுக்காக மேலதிகமாக வழங்கப்பட்ட காலம் படிப்பதற்காக. ஆகவே இந்த காலத்தை நீங்கள் வீணடித்து விடாதீர்கள். தொடர்ச்சியாக தொடர்ந்து கடுமையாக பயிற்சி செய்யுங்கள். எதற்கும் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. உங்களுடைய வினாத்தாள் நீங்கள் அங்கே சென்று அமர்கின்ற பொழுது உங்களுடைய வினாத்தாள் மிக இலகுவாக உங்களுக்கு அமையும் என்ற நம்பிக்கையோடு நான் இருக்கின்றேன். ஏனென்றால் நீங்கள் யாவும் தமிழில் உங்களுக்கு பகிரப்பட்ட அத்தனை காணொலிகளையும் நீங்கள் பார்த்து தெளிவுற கற்றிருக்கிறீர்கள். இது யாவும் tamil உங்களுக்கு முகம் காணாத அதாவது முகவரி அறியாத உங்களுடைய ஆசிரியர் டீச்சராகவே இருந்து இங்கே செயற்பட்டு கொண்டிருப்பது எனக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆகவே ஒன்றுக்கும் யோசிக்க தேவையில்லை பிள்ளைகள். உங்களுடைய tamil மொழி பாடம் இந்த முறை இலகுவாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு மற்றொரு காணொலியினூடாக எதிர்பார்க்கை வினாக்கள் அடங்கிய வினாக்கள் மற்றும் விடை குறிப்புகளோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் என்றும் உங்கள் அன்பு ஆசான் கணா சார். வணக்கம் பிள்ளைகளே.